நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்லை. இது ஏ ஆர் ரஹ்மான் வாய்ஸுக்காக மட்டும்தான் ஹிட் ஆச்சுன்னு நினைச்சீங்கன்னா இல்லை, அந்த வரியில இருந்தா வலிக்காகவும் தான் ஹிட் ஆச்சு. இப்போ மகாவிஷ்ணுவை நல்லவனா கெட்டவனான்ற ரேஞ்சுக்கு கொண்டு போறதுக்குள்ள வேலைகள் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் நல்லவன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவன். அவனை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லவன். இவ்வளவு ஏன் இப்போ அவனால ஏமா நம்மளை ஏமாத்துறான்னு தெரியாம அவன் பின்னாடி தெரியலாம் பார்த்தீங்களா, அவனுக்கும் அவன் நல்லவன். இது வரைக்கும் மகாவிஷ்ணுனால நான் பாதிக்கப்பட்டேன். அப்பாற்றம் அந்த முனைவர் சங்கர் இருக்கார் இல்லையா, அந்த ஐயா மாற்றுத்திறனாளி அந்த வாத்தியார், அவரை தவிர ஈவன் அவருமே வந்து புகார்லாம் ஒன்றும் கொடுக்கல. அவரை அஃபெக்ட் பண்ற மாதிரி பேச, அதாவது அவர்கிட்டேருந்து ஆரம்பிச்சது பிரச்சனை. பட் ஆனா அவர் வந்து எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்டும் அவர் மேல கொடுக்கல, பொழைச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டாப்புல. பட் அதை தாண்டி ஏகப்பட்ட பேரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இவர் மேல வந்து கேஸ், அதாவது செக்ஷுவல் அசால்ட் இல்லை அப்படின்னாலும் அது ரீதியா ஏகப்பட்ட விஷயங்கள், தப்பான விஷயங்கள், கேட்க முடியாத விஷயங்கள், கேட்க கூசுற விஷயங்களை கூசாம ரொம்ப கூலா பேசியிருக்காருன்னு வைங்களேன் அவ்வளோ பேருக்கு முன்னாடி. இப்போ இதுல மகாவிஷ்ணுவை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம், அவன் மட்டும்தான் தப்பு பண்ணான் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது தப்பான ஒரு விஷயம். அவன் மட்டும் தப்பு பண்ணல, அவன் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்தான். நான் தப்பு பண்ண போறேன், யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றீங்க நினைச்சு பாருங்களேன். நார்மலா நமக்கு இருக்கிற அந்த யோசனை எல்லாருக்குமே இருக்கும் இல்லாம, ஏன்னா அவங்ககிட்ட கொண்டு போய் அவ்வளவு தூரம் அள்ளி கொட்டுறாங்க, அவங்க சொல்றதை நம்புறாங்க, கேட்கிறாங்க, ஃபாலோ பண்றாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கும் வாங்குறதுக்கும் வயசு தேவையில்ல, மனசு போதும். அது உண்மை. அது வேற விதமான ஒரு கான்செப்டுக்கு ஒத்து வரும். இங்க அவரை ஒரு பெரிய கடவுளா, ஏன்னா அவரே தான் சொல்லியிருக்காப்புல, அந்த குடுகுடுப்பக்காரன் வந்து நைட்டு எங்ககிட்ட வந்து குசு குசுன்னு சொல்லிட்டு போனான். அதாவது நான் வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரம், அதனாலதான் பேரை மகாவிஷ்ணுன்னு நான் வச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அவரை ஒரு சக மனுஷனா இல்லாம ஒரு கடவுளை அவர் தன்னை நினைச்சுக்கிட்டாப்புல, அதை இவங்க நம்புனாங்க. நல்லா கேட்டாங்க, ஏமாத்துறது தப்பு இல்லை, ஏமாறுறது தான் தப்பு. அதுல இந்த மாதிரி விஷயத்துல ஒரு பணத்தாசையில நான் போயிட்டு ஏமாந்துட்டேன், ஒரு பெண் ஆசையில போயிட்டு நான் ஏமாந்துட்டேன், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு பெருமைக்கு புகழுக்கு ஏமாந்துட்டேன்னா ரைட்டு ஓகே. ஆனா இவங்க இந்த ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்ல, இந்த மகாவிஷ்ணுவோட ஃபாலோவர்ஸ், அவங்க எதனால போயிட்டு அங்கே உட்காந்து இது வரைக்கும் ஒருத்தன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான் நான் ஏமாந்துட்டேன்ட்டு, இன்னைய வரைக்கும் அவங்க உணரல. ஒன்றும் இல்லை, இந்த மைவி த்ரீ ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார் இல்லையா, பொதுவாக சிட்ஃபண்ட் கம்பெனியை இழுத்து மூடுங்க பணத்தை வந்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லி தான் போராடி பார்த்துருப்போம். பட் மைவி த்ரீ ஆட்ஸில் அது அப்படியே ஆப்போசிட்டா தலைகீழ மாறி நின்று போராடினாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. இப்பயும் மகாவிஷ்ணு மேல இந்த சொசைட்டி மேல ஓரளவுக்கு, அதாவது இதையெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது, இது ரொம்ப கெட்டதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதனால தான் இப்போ ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது வேர்ல ஸ்ட்ராங்கா இல்லை, அந்த வேர்ல ஸ்ட்ராங்கா இறங்கணுன்றதுனால தான் இந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாம் அவர் போயிட்டு இருக்காரு. இந்த சின்ன பிள்ளைங்களை ஏமாத்துறா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் அவர் நடத்துகிற அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அதுல சின்ன பிள்ளைகளாம் கிடக்கு, நல்ல பெரிய பெரிய கடாவெல்லாம் கிடக்கு உள்ள, அதெல்லாம் அசராம இருக்கு. அவங்க கூட போகுது, நிறைய செய்யுது, ஓகே ஃபைன். அதாவது இந்த ஸ்டண்ட்டு எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க. ஒருத்தனை ஈஸியா இவ்வளவு தூரம் நான் மகாவிஷ்ணு தப்பே சொல்ல மாட்டேன். அவர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணார். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அத்தனை பேரை அழைச்சார். நான் இருக்கேன், நீங்க வர்றீங்களா? அத்தனை பேர் போறாங்க. அவனை சொல்லி தப்பு இப்பயும் சொல்ற, இதுல போய் ஏமாறுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இதுல மெயின் அக்யூஸ்டு. அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வந்து எடுத்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் விட்டு இவங்க இதுதான் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி இது மூலியமா தான் நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி முழுசா அங்கே நம்பி போறாங்க. எவன் என்ன சொன்னாலும் அப்படியே பின்னாடியே கிளம்பி ஓடிட வேண்டியது இல்லை. எவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள்லாம் நான் உனக்கு அந்த மன அமைதியை தரேன்னு சொல்லவே மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சு உனக்கு நான் உணர வைக்கிறேன், என்னால அது முடியும். இது ஒண்ணு சமையல் கிடையாது, செஞ்சு போறேன் சாப்பிட்டு ருசி பாரு, உனக்கு டேஸ்ட் நல்லா தெரியும், கிடையவே கிடையாது. இது ஒவ்வொருத்தரும் தானா உணரக்கூடிய விஷயம். அத அந்த நிலைமையில இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு கடையை போட்டு போர்டை மாட்டி அத்தனை பேரையும் கூப்பிட்டு வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அவங்களெல்லாம் பார்க்கறது பேசுறதே கஷ்டமா இருக்கும். அவங்க பக்கத்துல உட்கார்றதே பெரிய பாக்கியமா இருக்கும். சில பேர்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனா அவங்கள அத்தனை அவங்களையெல்லாம் இப்ப இந்த போதுல ஒரு கூட்டம், இந்த கூட்டம் அவங்கள பார்த்துச்சுன்னா பைத்தியக்காரன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு பார்வை போதும். ஒன்றும் இல்லைப்பா, இந்த திருவண்ணாமலை போனீங்கன்னா தொப்பி சாமியார்னு ஒருத்தர் இருப்பான்.
மற்றவங்க கண்ணுக்கு அவங்கள பார்த்தா பைத்தியக்காரங்களா தெரியும். ஆனால் அவரை பயபக்தியோடு பார்க்குறவங்களுக்கு அவங்க போயிட்டு உட்காந்துட்டு காசு கொடு, உனக்கு நான் இது கடவுள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன், கடவுளை போகிறதுக்கு பாதையை ரூட்டை கிளியர் பண்ணி விடுறேன், ரோடு போட்டு தரேன், ஃப்ளைட்டில் கூட்டி, அந்த வேலைக்கே அதுதான். சில பேரோட பார்வை நம்ம மேலே பட்டாலே போதும், அதுக்குண்டான அந்த வைப் இருக்கு இல்லையா, எவனாலையும் நீங்கள் என்ன பண்ணாலும் முடியாது. காசு கொடுத்து வாங்குறது சில பொருளை தான் முடியும், சில பொருளை தான் காசு கொடுத்து வாங்க முடியும். நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா அந்த இன்னர் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்களே, அந்த path way to reach the காட்ன்றாங்கல்ல, அதெல்லாம் ஒரு இளவும் எவனாலையும் பண்ண முடியாது. அந்த முழு மனசை எதுவுமே வேணான்ட்டு போகிறான் பார்த்தீங்களா. நீ என்கிட்ட வரணும்னா உனக்கு பல டெஸ்ட், இந்த நீட்டு மாதிரி பல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உள்ள வச்சு தான் ஏற்றுப்பாங்க. எப்படி ஏற்றுப்பாங்கன்னா, இவன் அதுக்கு தகுதியானவனா? ஏன்னா அஞ்சு நிமிஷம் வா காலையில் பீச்சில் வாக்கிங் போகிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க இந்த மெடிடேஷன்ஸ் எல்லாம். இந்த இவர் சொல்கிற அந்த தத்துவங்கள், போக்குவரத்து, அதாவது புத்தகத்தை அங்கங்கே படித்து இருக்கிறது எல்லாத்தையும் கொலாஜ் பண்ணி கொடுக்கறது பெரிய விஷயமே கிடையாது. யாரு வேணாலும் கொடுக்கலாம். அதிகபட்சம் ஆறு மாதம் ஒரு வருஷம். அங்கங்கே எவனுக்கு தெரிய போகுது? ஏன்னா எவனும் இதெல்லாம் படித்தது கிடையாது, தெரிஞ்சது கிடையாது. இஷ்டத்துக்கு எதையாச்சும் ஒன்று எடுத்து போட்டு விடலாம். அதை ஆனால் ஒரு டேலண்ட் அவங்கக்கிட்ட இருக்கு. நம்ப வச்சு அதை சொல்றது உள்ளுக்குள்ள போகிற அளவுக்கு பதிய வச்சு அவனை நம்ம வழிக்கு இழுக்கிறது அந்த டேலண்ட் இருக்கு. பட் ஆனால் அதில் மாட்டாமல் இருக்காங்க பார்த்தீங்களா. அதில் மாட்டிட்டு வெளியில வர முடியாமல் பல பேர் தவிக்கிறாங்க. உண்மையா பொய்யா அப்படின்ற அந்த குழப்பத்தில் இருக்கிற போது சரி ரைட், ஏன் குழப்பம், உண்மைன்னு நம்பிடுவோம். அந்த கூட்டம் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். நியாயமாக மகாவிஷ்ணு நம்ம அவர் மேலே இருந்த ஒரு தப்பு மூட நம்பிக்கையை உள்ள விதைச்சது, பசங்களை வேற பக்கமாக திருப்பி விட்டது. ஒருவேளை அந்த நே அந்த இடத்துல அந்த பேச்சு பேசலை அப்படின்னா இன்னைக்கு அவர் யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒருத்தர் இருக்கிறதாவே தெரியாது. Very simple. அவர் மாதிரி இன்னைக்கு அவர் இத்தனை நாள் வரைக்கும் பண்ண அத்தனை பித்தலாட்டமும் வெளியில வந்துச்சு. அதை பத்தி கவலை இல்லை. மனுஷன்னா ஆயிரம் பித்தலாட்டம் செய்யத்தான் செய்வான். அதுல சாமி பேரை சொல்லி செய்யறதுன்னா நமக்கெல்லாம் வந்து ஸ்வீட்டு சாப்பிட்ற மாதிரி, ஜாங்கிரி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஈஸியாக உள்ளே போகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மண்டையை கழுவி வச்சிருக்காங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில தெரிய வருது. அதனால மகாவிஷ்ணுவை மட்டும் தப்பு சொன்னீங்கன்னா அது தப்பு. போறவன் தப்பு இல்லையான்னு கேட்டீங்கன்னா அவனும் தப்பு, போதை மருந்து தயாரிக்கிறவனும் தப்பு, போதை மருந்தை பயன்படுத்துறவனும் தப்பு. ஏன்னா இவன் இல்லைன்னா அவன் இல்லை, அவன் இல்லைன்னா இவங்க இருக்கலாம். அதனால அவனை மட்டும் குறை சொல்லாதீங்க. இங்கே இருக்கிறவங்களை முடிஞ்ச வரைக்கும் திருந்த பாருங்க. இந்த மாதிரி கூட்டம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஆட்கள் கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களை தடுக்கவே முடியாது. நன்றி.